அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா முழு உலகையும் வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஈரானுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து விமான விபத்தில் வந்து உயிரிழந்திருக்கிறார். அதற்கு பிரதானமான காரணமாக காலநிலையை குறிப்பிட்டிருந்தாலும் கூட அதற்கு மேலதிகமாக பல சந்தேகங்கள், அது இஸ்ரேல் வந்து பின்புலத்திலே ஆச்சு மொசாட் காரணமாக இருக்கலாம் என்ற ஒரு ஐயமும் எழு எழும்புகின்றது. எது எப்படியாக இருந்தாலும் கூட ஈரானை பொறுத்த வரைக்கும் அரபு நாடுகளில் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பலமான நாடாக இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு ஈரானின் ஒரு ஒரு நிலையான தன்மை வந்து அரபு நாடுகளுக்கு ஒரு காப்பரனாகத்தான் இருந்தது. அந்த அடிப்படையில் அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு ஒரு சிம்ம சொற்பனமாக விளங்கிய நாடு ஈரான் தான். அந்த ஈரானை வந்து மிகவும் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நடத்தி வழிநடத்தி கொண்டிருந்தவர் தான் அந்த ஜ ஜனாதிபதி வந்து ரைசின் அவர்கள். அவர் வந்து உயிரிழந்தது அரபு தேசத்தை மட்டுமல்லாமல் முழு உலகையும் வந்து ஒரு அதிர்ச்சிக்கும் ஒரு பதட்டத்திற்கும் ஆளாக்கி இருக்கிறது. காரணம் வந்து ஈரான் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகுது என்பதற்காகத்தான்.